என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபம் ஏற்ற வேண்டும் என்று அவசர கோலத்தில் வழங்கப்பட்ட அதிதி தீர்ப்பை எதிர்த்து மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பு சார்பில் அமைதி நல்லிணக்க பேரணி மதுரை ராஜா முத்தையா மன்றம் அரங்கில் தொடங்கி உலக தமிழ் சங்கம் வரை நடைபெற்றது. இப்பேரணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முதன்மை செயலாளர் ஏ சி பவரரசு தலைமையில் கட்சியின் திரளானவர் கலந்து கொண்டு முழக்கம் எழுப்பினர். இதில் வடக்கு மாவட்ட செயலாளர் தீபம், தெற்கு மாவட்ட செயலாளர் ரவிக்குமார், கிழக்கு மாவட்ட செயலாளர் அரசமுத்து பாண்டியன், புறநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் காளிமுத்து, புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் சிந்தனை வளவன், மத்திய குழு உறுப்பினர் பாலபாரதி, மக்கள் கண்காணிப்பாக்கம் வழக்கறிஞர் ஹென்றி தீபக் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
ஒரு மத நல்லிணக்க பேரணி நடத்தினார்கள்.
சாதி கும்பல் இங்கே அடியெடுத்து வைக்க வேண்டும் என்று சொன்னால் நிச்சயம் அவர்கள் உங்கள் பார்த்துதான் அடியெடுத்து வைக்க வேண்டும்.
குறிப்பாக திருப்பரங்குன்றம் மலையிலே தீபம் ஏற்றும் என்று
ஏனென்று சொன்னால், நீங்கள் சாதியோடு வந்தீர்கள் என்று சொன்னால் நாங்கள் கருப்பு சிவப்பு நீளத்தோடு இங்கு வரக்கூடிய அந்த தொல்லைத்தான் நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
ஆர் எஸ் எஸ் பிஜேபி கும்பல் உயர் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தொடர்ந்து அந்த நீதியரசர் சாமிநாதன் அவர்கள்
தோழர்களே, இவர்கள் சாவர்கருடைய ஆட்சியாக அவருடைய மண்ணாக மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறார்கள். நீங்கள் சாவர்கர் என்று சொன்னால் நாங்கள் பெரியார் என்று சொல்வோம்.
மூணு மணிக்கு நீதிபதி உத்தரவை போட்டு ஆறு மணிக்குள் தீபம் ஏற்றும் என்று வலியுறுத்தினார்கள்.
நீங்கள் கோர்வார்க்கர் என்று சொன்னால் நாங்கள் அம்பேத்கர் என்று சொல்வோம் என்பதுதான் அடிப்படையான சிந்தனை. ஆக எந்த விதத்திலும் இங்கு இருக்கக்கூடிய இந்த சாதி கும்பலுக்கு இடமளிக்கக்கூடிய இடத்திலே இந்த திருப்பரங்குன்றம் என்பது இல்லை என்பதை தொடர்ந்து பலமுறை நாம் நிரூபித்துக் கொண்டே இருக்கிறோம்.
தமிழக காவல்துறை நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டு சட்ட ஒழுங்கு பிரச்சனையை நிறுத்தி அங்கே சங்கிகள்
நம்முடைய மனிதநேய மக்கள் கட்சி எம்எல்ஏ அவர்கள் சொல்வதை போல இந்த பிரச்சனையை இஸ்லாமியர்கள் எதிர்கொள்வார்கள் என்றுதான் அவர்கள் நினைத்தார்கள்.
தீபமேற்ற விடவில்லை. மாறாக காவல்துறையை வைத்து தடுத்து நிறுத்தினார்கள்.
இந்துக்கள் தீபத்தூணிலே அங்கே நாம் தீபம் ஏற்றினால் இஸ்லாமியர்கள் வருவார்கள் என்று நினைத்தார்கள்.
தமிழகத்தை, குறிப்பாக திருப்பரங்குன்றத்தை
ஆனால் நிலைமை வேறாகிவிட்டது. இஸ்லாமியர்கள் வர இல்லை. இஸ்லாமியர்
அயோத்தியாக மாற்றுவோம் என்று ஆர் எஸ் எஸ் பிஜேபி தலைவர்கள் தொடர்ந்து பேசி வருகிறார்கள்.
தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் தான் இன்றைக்கு நாம் இந்த இடத்துல கூடியிருக்கிறோம். ஆகவே இது இஸ்லாமியர்களுடைய பிரச்சனை அல்ல, மத நல்லிணக்கத்தை விரும்புகிற பிரச்சனை.
மதுரை மண் அப்படியாப்பட்ட மண் அல்ல.
அமைச்சர் அமைதியை நாங்கள் விரும்புகிறோம்.
மதுரை மண் இஸ்லாமிய மக்களை அண்ணன் தம்பியாக, மாமன் மச்சனாக இங்கே உறவு கொண்டாடி
அமைதிதான் வளர்ச்சிக்கான அடித்தளம் என்று சொல்கிறார். அமைதி என்று சொன்னால் சுடுகாட்டில் கூட அமைதியாக இருக்கும். அப்படிப்பட்ட அமைதியை விரும்பவில்லை. கூடியிருக்கக்கூடிய அமைதியை விரும்புகிறோம். சமூக நல்லிணக்கமாக இருக்கலாம், மத நல்லிணக்கமாக இருக்கலாம்.
சித்திரை திருவிழா போன்ற பத்து நாள் திருவிழாவை மிக சிறப்பாக நடத்தியிருக்கிறார்கள்.
அதை எப்படி இருந்தாலும் இங்கே நல்லிணக்கத்தோடு கூடிய அமைதி இருந்தால் மட்டும்தான் அதை மக்கள் ஏற்றுக்கொள்வார்களே தவிர மீண்டும் ஒரு கலவரத்தை நாங்கள் சந்திக்க முடியாது.
இஸ்லாமியரும் கிறிஸ்தவர்களும் இந்துக்களும் ஒன்றிணைந்து சித்திரை திருவிழாவை நடத்திய மக்கள் திருப்பரங்குன்றத்தில் மட்டும் ஆர் எஸ் எஸ் கும்பலை தீபத்தை ஏற்ற வைத்து கலவரத்தை நடத்த விடுவார்களா என்று எண்ணி பார்க்க வேண்டும்.
ஒரு தோழர் சொன்னாங்க, இங்க வந்து தமிழுக்கு வழிபாடு நடத்தங்கிற ஒரு முக்கியமான கோரிக்கையை இங்க வலியுறுத்திருக்காங்க. அதை பார்க்கும்போது ஏற்கனவே நம்முடைய மோடி வந்து தமிழ் வந்து நான் தமிழை படிக்கணும், எனக்கு ஆசையா இருக்கு, ரொம்ப வருத்தப்பட்டு போனார்.
ஆர் எஸ் எஸ் பிஜேபி கும்பலுக்கு எச்சரிக்கை விடுகிறோம்.
இன்றைக்கு இந்த கோரிக்கையை வருத்தப்படுச்சுன்னா அடுத்த தேர்தல் வாக்குறுதி என்ன சொல்லுவாருன்னா, நான் விரைந்து தமிழ் திருப்பரங்குன்றத்தில் தமிழ தமிழில் நானே வழிபாடு நடத்துவேன் என்று கூட மோடி சொன்னார்.
திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக மாற்ற நினைக்க நீங்கள் நினைக்க வேண்டாம். விடுதலை சிறுத்தைகள் பெரியாரின் பிள்ளைகள் தொடர்ந்து தடுத்து நிறுத்துவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அப்படிப்பட்ட வாக்குறுதியை கொடுப்பார். ஆக அப்படி அங்கு உணர்வு பூர்வமாக எந்த பிரச்சனை இருக்கிறதோ.
ஆர் எஸ் எஸ் கும்பலை விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
சென்னை துறைமுக சட்டமன்ற தொகுதி ஐம்பத்தி ஐந்தாவது வட்டம் பழைய முருகன் தேட்டர் அருகே சாலை ஓரம் வசித்து வரும் மக்களும், ஐம்பத்தி மூன்றாவது வட்டம் ராயபுரம் சட்டமன்ற தொகுதி மூலக்கொத்தளம் பகுதி பால் டிப்போ பகுதியில் சாலை ஓரம் வசித்து வரும் மக்களும் சென்னை மாநகராட்சியால் அப்புறப்படுத்தப்பட்டனர். இந்நிலையில் அம்மக்களுக்கு அடுக்குமாடி குடியிருப்புகளில் வீடுகளை வழங்கக் கோரி சென்னை பெரு மாநகராட்சி ஆணையரிடம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மைய சென்னை வடக்கு மாவட்ட செயலாளர் சேத்துப்பட்டு இளங்கோ மனு அளித்தார். அப்போது இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் துறைமுகம் முகிலன், ஐம்பத்தி ஏழாவது வட்ட செயலாளர் சந்துரு, ஐம்பத்தி ஐந்தாவது வட்ட செயலாளர் சரத்குமார் மற்றும் கார்த்தி, லட்சுமி உள்ளிட்டோர் உடன் இருந்தனர்.
விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாக தொடர்ந்து துறைமுக சட்டமன்ற தொகுதியில் துறைமுக சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் கிட்டத்தட்ட ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட மக்கள் பெரும்பாலோர் சாலை ஓரங்களிலும் கடை வீதிகளிலும் அங்கே இருக்கிற கூவாற்று ஓரங்களிலும் பல ஆண்டுகளாக தலைமுறை தலைமுறையாக கிட்டத்தட்ட ஏழு எட்டு ஏழு எட்டு ஆயிரம் குடும்பங்கள் வாழ்ந்து வருகின்றன. தொடர்ந்து திமுக ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் திமுக தான் அந்த சட்டமன்ற தொகுதியுடைய எம்எல்ஏக்களாக இருக்கிறார்கள். முதலமைச்சராக இருந்த முத்தமிழறிஞர் கலைஞர், அமைச்சராக இருந்த பேராசிரியர் அன்பழகன் அவர்கள், இப்பொழுது இருக்கிற சட்டமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான அண்ணன் சேகர்பாபு அவர்கள் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். ஆனால் தொடர்ந்து அந்த பகுதியில் அங்கே வாழ்கிற மக்களுக்கு இதுவரை எந்த விதமான அடிப்படை வசதி கூட செய்து கொடுத்தது கிடையாது. அவர்களுக்கு அவர்களுக்கான வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கான எந்த திட்டமும் அவர்கள் நடைமுறைப்படுத்தியது கிடையாது. ஆனால் அங்கே இருக்கிற மக்கள் இன்னும் சாலை ஓரங்களிலும் பிளாட்ஃபார்மிலையும் குடியிருக்க வேண்டிய ஒரு பெரிய கடை சாத்திய பிறகுதான் அந்த சொற்று கீழே தான் அவருடைய வாழ்க்கையை தொடங்குகிறது. இப்படி மிகப்பெரிய சென்னையின் மையப்பகுதியில் பெரிய அவலத்தோடு வாழ்ந்து வருகிற அந்த மக்களுக்கு விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாக நான் மாவட்ட செயலாளராக பொறுப்பேற்ற நாளிலிருந்து தொடர்ந்து அண்ணன் அமைச்சர் சேகர்பாபுவை பார்த்து அவர்களுக்கு வீடுகள் வழங்க வேண்டும் என்று சொல்லி வருகிறேன். இதுவரை யாருக்கும் வீடு வழங்கியதாக தெரியவில்லை. ஆனால் எட்டாயிரம் குடும்பத்துக்கு மேல் அங்கே சாலை ஓரங்களிலே வசிக்கிறார்கள். ஆனால் துறைமுக சட்டமன்ற தொகுதியில் ஏழு எட்டு ஏக்கர் நிலங்கள் அரசுக்கு சொந்தமான, குறிப்பாக பிடபிள்யூக்கு சொந்தமான நிலங்களை அவர்கள் இன்றைக்கு நகர்ப்புற மேம்பாட்டு வாரியத்திடம் ஒப்படைத்து விட்டார்கள். தற்பொழுது நாங்கள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து வீடுகள் வழங்க வேண்டும் என்று சொன்னாலும் கூட தற்போது ஏழு கிணறு மலையப்பன் கிரா அந்த தெருவில் வசிக்கிற பனிரெண்டு குடும்பங்கள் மட்டுமே அங்கே வசித்து வருகிறார்கள். அந்த தெருவில் இருக்கிறவர்களுக்கு எல்லோருக்கும் வீடு வழங்கப்பட்டது. ஆனால் அவர்களுக்கு மட்டும் இன்னும் வீடு வழங்கப்படவில்லை. இது சம்பந்தமாக அவர் நேரடியாக அமைச்சர் சேகர் பாபுவை சந்தித்து மனு கொடுத்திருக்கிறார்கள். மனு கொடுத்த பிறகு பார்க்கிறேன் என்று சொல்கிறாரே தவிர ஆனால் இதுவரை அவர்களுக்கு வீடு வழங்கப்படவில்லை. அவர்கள் நான்கு தலைமுறைக்கு மேலே அங்கே வசித்து வருகிறார்கள். அவர்கள் குடும்பம் இன்னும் சாலை ஓரங்களிலே அங்கே இருக்கிற கடை சாத்திய பிறகுதான் அவருடைய வாழ்க்கையை தொடங்குகிறது. அது மட்டுமில்லாமல் அந்த ஜோன் ஃபைவ் எதிரே இருக்கிற பால் டிப்போ பகுதியில் இருக்கிற மக்களுக்கும் வீடு வீடுகள் வழங்கப்பட்டது. தவறான கணக்கெடுத்து ஒரு சிலருக்கு வீடுகளை வழங்கி பல பேருக்கு வீடு வழங்கப்படவில்லை. விடுபட்டவருக்கு வீடு கொடுங்கள் என்று நாங்கள் தொடர்ந்து அங்கே இருக்கிற ஜோன் ஜோனல் ஆஃபீஸர் மண்டல அதிகாரி விஜய் பாபு பார்த்து நேரடியாக சொன்னோம். அவர் கேட்கிறார், நாங்கள் ஏன் உங்களுக்கு வீடு வழங்க வேண்டும், ஒரு வீடு ஏழு லட்ச ரூபாய் எப்படி அனாவசியமாக கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி போய் கேட்கிற கட்சி தோழரிடத்திலும் பொதுமக்களிடத்திலும் மிக உதாசீனமாக பொறுப்பற்ற முறையில் தாண்டோடித்தனமாக பதில் சொல்கிற மண்டல அதிகாரி விஜய் பாபு அவர்கள் மீது நடவடிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். தொடர்ந்து நாங்கள் வைக்கிற கோரிக்கையை இதுவரை அரசு செவிசாய்க்கவில்லை. எத்தனையோ மனுக்களை கொடுத்து விட்டோம். மண்டல அதிகாரியை பார்த்து கொடுத்து விட்டோம், மாநகராட்சி ஆணையரை பார்த்து கொடுத்து விட்டோம், மேயரை பார்த்து கொடுத்து விட்டோம், அதே போல நகர்ப்புற மேம்பாட்டு வாரியத்தினுடைய தலைமை இயக்குநரை பார்த்து கொடுத்து விட்டோம், அதே போல இந்த தொகுதியினுடைய அமைச்சர் அண்ணன் சேகர்பாபுவை பார்த்தும் கொடுத்து விட்டோம். இறுதியாக கொடு யாரிடம் மனு கொடுப்பது என்றே தெரியவில்லை. இது தொடருமானால் முதலமைச்சருடைய வீட்டை நாங்கள் நேரடியாக சென்று அவர் வீடு அருகே நின்று ஒன்று போராட்டம் நடத்துவது இல்லை, எங்கள் கோரிக்கையை ஏற்று எங்கள் மக்களுக்கான எந்த மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு ஒன்று அடுக்குமாடி குடியிருப்பு தர வேண்டும், அல்லது அவர்கள் வசிக்கிற இடத்திலேயே அந்த இடத்தை அவர்களுக்கு பகிர்ந்து அளிக்கப்பட வேண்டும் என்று இந்த கோரிக்கையை முன்வைக்கிறோம். இது தொடர்ந்து நடக்குமேயானால் கண்டிப்பாக விடுதலை சிறுத்தை இனிமேல் வேடிக்கை பார்க்க முடியாது. வேறு விதமான வடிவங்களில் போராட்டம் பரிமாணம் பெறும் என்பதை எச்சரிக்கையோடு சொல்லி விடைபெறுகிறேன். ஜெய்பீம்.
கடலூர் டவுன்ஹால் கட்டண உயர்வை திரும்பப் பெற வலியுறுத்தி மாநகர அனைத்துக் கட்சிகள் குடியிருப்போர் அமைப்பு பொதுநல அமைப்புகளின் சார்பில் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளிக்கப்பட்டது. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் துணை மேயர் ப. தாமரைச்செல்வன் தலைமையில் கட்சியின் மாநில அமைப்பு செயலாளர் வழக்கறிஞர் திருமார்பன், கடலூர் நகர செயலாளர் செங்கதிர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடுத்த ஆயக்குடியில் உள்ள அரசு போக்குவரத்து கழக பணிமனை முன்பு அறிவர் அம்பேத்கர் போக்குவரத்து தொழிலாளர்கள் சங்கம் சார்பாக பழனி கிளை இரண்டு நிர்வாகத்தின் சர்வாதிகார போக்கை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருப்பூர் மண்டல தலைவர் கருப்புசாமி தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பேரவை துணைத் தலைவர் திருமாமணி, பொதுச் செயலாளர் மாரியப்பன், மண்டல பொருளாளர் துரைசாமி, மண்டல துணை செயலாளர் முத்துராஜா, மாநில பேரவைத் தலைவர் அர்ஜுனன், மாநில பேரவை பொதுச் செயலாளர் விடுதலை ரவி, மாநில பேரவை பொதுச் செயலாளர் பொன்னுசாமி, மாநில துணை பொதுச் செயலாளர் கனியமுதன், கோவை மண்டல செயலாளர் சுசி கலையரசன், மாவட்ட செயலாளர் thirumavalavan, மண்டல துணை செயலாளர் ஜலால் முகமது, மாவட்ட செய்தி தொடர்பாளர் பொதினிவளவன், மாவட்ட துணை செயலாளர் பாவேந்தன், தொகுதி செயலாளர் முத்தரசு, தொகுதி துணை செயலாளர் போர்க்கொடி ஏந்தி, இளஞ்சிறுத்தை பாசறை அமைப்பாளர் வாஞ்சிநாதன், திருப்பூர் இரண்டு கிளை நிர்வாகிகள் தலைவர் கருப்புசாமி, பொருளாளர் மோகன்ராஜ், பொருளாளர் ஆண்டவன், துணைத் தலைவர் சுரேஷ்குமார், துணை செயலாளர் சிவகுமார், செயற்குழு உறுப்பினர் சங்கரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
துணை பொதுச் செயலாளர். இந்த சங்கத்திலே யாருடைய தலைமையில் இந்த போராட்டம் நடந்ததென்றால் திருப்பூர் மண்டலத்தின் மண்டல தலைவர் கருப்புசாமி அவர்களின் தலைமையிலும், மாநில பேரவை பொதுச் செயலாளர் விடுதலை ரவி அவர்களின் மேற்பார்வையிலும், கோவை மண்டல செயலாளர் அண்ணன் சுசி கலையரசன் அவர்களின் கண்டன உரையிலும், விடுதலை சிறுத்தைகளின் மாவட்ட செயலாளர் தம்பி கணபதி என்கின்ற thirumavalavan, திருப்பூர் மாவட்ட செயலாளர் தம்பி சதீஷ்குமார் ஆகியோரின் சிறப்புரையிலும் இந்த ஆர்ப்பாட்டம் மாபெரும் ஆர்ப்பாட்டமாய் இங்கே நடந்திருக்கிறது. மீண்டும் சொல்கிறோம், இந்த பணிமனையினுடைய அதிகாரிகள் ஆண்டவர் என்பவர் ஆண்டவர் என்பவருக்கு உரிய வேலையை வழங்க வேண்டும்.
கீழ்மேல் என்கின்ற இந்த பணிமுறையை திரும்ப பெற வேண்டும். இவ்வளவு காலம் இந்த கீழ்மேல் பணிமுறை நடைமுறையில் இருப்பதை கண்டித்து காவல்துறை அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த ஆர்ப்பாட்டத்தின் மிக முக்கியமான நோக்கம்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.